நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் இயல் 3 உரைநடை உலகம் பேசும் ஓவியங்கள் பாடத்தில் புக் பேக் ஆன்சர் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, நம்மளுக்கு மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க? குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று. இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கம்மா. இதில் எது கரெக்டான விடை? மண் துகள். ஆ ஆன்சர் தான் கரெக்டு. குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று மண் துகள். அடுத்து பாருங்க, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம். இதுக்கு எந்த விடை கரெக்டாக வரும்? கேலி சித்திரம். இ ஆன்சர் தான் கரெக்டு. நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் கேலி சித்திரம். அடுத்து பாருங்க, கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. எந்த விடை வரும்? ஆ ஆன்சர் தான் கரெக்ட். கோட்டு கூட்டல் ஓவியம், கோட்டோவியம். அடுத்து பாருங்க, செப்பேடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செப்பேடு அப்படிங்கிற சொல்லை பிரித்து எழுதணும்னா என்ன கிடைக்கும்? இ ஆன்சர், செப்பு கூட்டல் ஏடு, செப்பேடு. அடுத்து பாருங்க, எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன வரும்? ஆ ஆன்சர் தான் கரெக்ட். எழுத்தாணி. எழுத்து கூட்டல் ஆணி, எழுத்தாணி. அடுத்து பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கேள்வி, கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யாரு? பாரதியார். அந்த விடை தான் கரெக்ட். அடுத்து கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது என்ன விடை வரும்? துணி ஓவியம். கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது துணி ஓவியம். அடுத்து பாருங்கம்மா, மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் டேஸ் மீது பொறித்து பாதுகாத்தனர். இதுக்கு எந்த விடை வரும்? செப்பேடுகளில். ஓகேவா, இதுதான் அதோட விடை. அடுத்து பாருங்க, குருவினா பகுதி, ஓவியங்களின் வகைகள் யாவை? என்ன விடை வரும்? குகை ஓவியம், சுவர் ஓவியம், துணி ஓவியம், ஓலைச்சுவடி ஓவியம், செப்பேட்டு ஓவியம், தந்த ஓவியம், கண்ணாடி ஓவியம், தாள் ஓவியம், கருத்துப்பட ஓவியம், நவீன ஓவியம். இந்த மாதிரி எழுதிக்கிங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? குகை ஓவியங்களில் இருந்து நாம் அறியும் செய்திகள் யாவை? இதோட விடை பார்க்கலாமா? குகை ஓவியங்களிலிருந்து செய்திகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காக குகைகளில் ஓவியம் வரைந்ததையும் பழந்தமிழர் வாழ்க்கை முறைகளையும் அறியலாம். இதான் இதோட விடை. அடுத்து பாருங்கம்மா, தான் ஓவியங்களை எவற்றை கொண்டு வரைவர்? கரிக்கோல், நீர்வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை கொண்டு தாள் ஓவியங்களை வரைவர். என்ன விடை வரும்? கரிக்கோல், நீர்வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை கொண்டு தாள் ஓவியங்களை வரைவர். அடுத்து பாருங்க, சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களை கூறுக. என்ன விடை வரும்? அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள் ஆகியவற்றின் மேற்கூரைகளிலும் சுவர்களிலும் சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களாகும்.
அடுத்து செப்பேட்டு ஓவியங்களில் காணப்படும் காட்சிகள் யாவை? நீர்நிலைகள், செடிகொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் ஆகியன செப்பேட்டு ஓவியங்களில் காணப்படும் காட்சிகள் ஆகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிறுவினா. கேலி சித்திரம் என்றால் என்ன? இதோட விடை பார்க்கலாமா? மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதை கேலி சித்திரம் என்பர். இதான் அதோட விடை. அடுத்து ஓலைச்சுவடி ஓவியங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டவற்றை எழுதுக. இதுக்கு என்ன விடை? ஓலைச்சுவடிகள் மீது எழுத்தாணிகளை கொண்டு கோட்டோவியமாகவும் வண்ணப்பூச்சு ஓவியமாக வரைவர். இவை பெரும்பாலும் புராண இதிகாச காட்சிகளை கொண்டு இருக்கும். இவை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. அடுத்து சிந்தனை வினா. சிந்தனை வினால பார்த்தீங்கன்னா தந்த ஓவியங்கள் கேரளாவில் அதிகம் காணப்படுவது ஏன்? அதுக்கு என்ன விடை வரும்? யானையின் தந்தங்கள் மீது வரையப்படும் ஓவியங்கள் தந்த ஓவியங்கள் ஆகும். இவ்வகை ஓவியங்கள் கேரளாவில் அதிகம் காணப்படுகின்றன. கேரளாவில் யானைகள் மிகுதியாக காணப்படுகின்றன. வயது முதிர்ந்த யானைகளும் தந்தங்களும் கேரளாவில் அதிகம் காணப்படுகின்றது. எனவே தந்த ஓவியங்கள் கேரளாவில் அதிகம் காணப்படுகின்றது. இதுதான் அதோட விடை. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.